om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன்னை தேடி இந்த murugan எதுக்காக உன் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? இப்போதைய உன்னுடைய காலமும் நேரமும் சூழ்நிலையும் உனக்கே புரியாததாகவும் புதிராகவும் இருக்கு. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள பல பேர் நல்லவங்க போல நடந்துக்கிட்டாலும் பாதியிலேயே உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறவங்களும் உன்னை புரிஞ்சுக்காம விலகி போகிறவங்களும் கூட உன் கூடவே தானே இருக்காங்க. உயிருக்கு உயிராக பழகுறவங்க கூட ஒரு நாள் விலகி போக தான் செய்வாங்க. எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் இந்த murugan உன் கூட துணையா உனக்கு இறுதி வரைக்கும் இருப்பேன். உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் மேம்பாட்டையும் கொடுத்து உனக்கு நல்லது செய்வேன்னு சொல்வதற்காக தான் இப்போது உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்திருக்கேன். இப்போ நீ நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக நான் நிறைய ஏற்பாடுகளை செஞ்சிட்டேன். இந்த சூழ்நிலையில நீ நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைந்து விடலாம். எப்போவுமே ஒரு சின்ன விதையை போட்டவுடனே அதுலேருந்து முளைச்சு மரமாகி அந்த மரம் எல்லா காய்கனிகளையும் கொடுத்து விடுகிறதா என்ன? எல்லாத்துக்கும் ஒரு காலம் தேவைப்படுது. ஒரு விதையை போட்டோம்னா அது வளர்ந்து செடி மரம் காய் கனி பழம் எல்லாமே வர்றதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கிறதுக்கு போலதான் உனக்கு வேண்டியதையும் இப்போது நீ சொல்லியிருக்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கிடைப்பதற்கான வேலைகளை எல்லாம் நான் முழுசாக செஞ்சு முடிச்சிடுறேன். அதற்கான எண்ணங்களை செய்வதற்கும் உன் விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்குமாக தான் இந்த murugan எல்லா வேலைகளையும் வழிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த எல்லாமே சுலபமாக உன்னை வந்து சேரும். என்னை வணங்கி வேண்டிய உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் கர்மாக்களையும் தீர்த்து வச்சு எல்லாமே உனக்கு சுகமாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உடனே நீ மனசுடைஞ்சு போயிடக்கூடாது. ஏன்னா உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்காங்க, உன்னை நம்பி உன் வீட்டில் ஆளுங்களும் இருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக தொடர்ந்து செய்யும்போது உன் மனசு சோர்ந்து போன விஷயமும் கஷ்டத்தை தந்த விஷயமும் கூட தானாகவே சரியாகிடும் என் செல்வமே. ஏன்னா உன் கூட இருந்து உனக்கு வழிகாட்ட போறது இந்த murugan நான் அல்லவா? முதல்ல கெட்டவங்களை நல்லவங்க நினைச்சு ரொம்ப நாள் பழகிட்ட. இப்போ அவர்களது உறவை துண்டிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு உனக்கு குழப்பமாக கூட இருக்கும். ஆனால் கடைசியில் உன் வாழ்க்கையவே அழகாக மாற்றி நிச்சயமாக நான் நிம்மதியை தருவேன். இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில் நடக்கிறது உனக்கு எதிராக இருக்குதோ, நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம நினச்சதற்கு மாறாக எல்லாமே நடக்குதேன்னு நீ மனம் குழம்பி கலங்கி போவதாக இருக்கலாம். ஆனால் இதை பார்த்து நீ பதறவோ பயப்படவோ வேண்டாம். உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக உன்னுடைய பொறுமையின் மூலமாக இந்த murugan உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செஞ்சு வந்தீனா உன் கூடவே உன் வீட்டுக்குள்ளேயே இருந்து உன்னுடைய நிலைமையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. பொதுவாக எல்லாருக்கும் வயசு ஆக ஆக மரியாதைங்கிறது தானாக கிடைக்கும். ஆனால் உனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைங்கிறது வயதின் அடிப்படையில் கிடைக்கக்கூடாது. நீ எப்படி நடந்துக்கிற, நீ எப்படி ஜெயிச்சாங்கிறத பொறுத்து உனக்கு கிடைக்கும்படி உன்னுடைய திறமைகளை வெளியாலே இப்போ உள்ள மனிதர்கள் எல்லாருக்கும் மனசுல ஒரு கவலை வந்துடுது. நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்களோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எல்லா தாய் தந்தையர்களும் நினைக்கக்கூடிய சூழ்நிலையை இப்போது உள்ள கையில் உள்ள இளம் வயசுக்காரவங்க உருவாக்கிட்டாங்க தானே. எப்போதுமே ஐம்பது வயசை கடந்த பிறகு பிள்ளைகள் பெத்தவங்களை ஒரு சுமையாக தான் நினைக்கிறாங்க. அவங்க வேலையை கூட அவங்களே செய்யாமல் நம்மளை வேலை வாங்குறாங்களேன்னு பிள்ளைகள் நினைப்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? நீ சின்ன வயசுல இருக்கும்போது எத்தனை வயசு வரைக்கும் உன்னை உட்கார வச்சு அவங்களே தானே எல்லா வேலையும் செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இப்போது வயசான காலத்துல மற்ற பிள்ளையாகிய நீ அவர்களுக்காக வேலை செய்யறதிலும் அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதிலும் எந்த தவறுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைச்சு எல்லாத்தையுமே உனக்காகவே செஞ்ச அவங்களுக்கு கடைசி காலத்துல மூணு வேளை சோத்துக்கு கூட கஷ்டப்படக்கூடிய அவல நிலையை உண்டாக்கி விடாதே. அவங்க நினச்சிருந்தா உனக்கு நல்லா செய்கிறத விட்டுட்டு அவங்களுக்காக ஏதாவது எடுத்து சேர்த்து வச்சிருக்கலாம். அப்படி இருந்திருந்தாங்கன்னா இப்போ கடைசி காலத்துல யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகி இருக்காது. என் அன்பு பிள்ளையே, அவங்க சுயநலத்தோட அப்படி நடந்துக்காம பொதுநலத்தோட உன்னை பார்த்து பார்த்து வளர்த்து ஆளாக்கி உனக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க தானே. அப்படி இருக்கும்போது இப்போது நீ எப்படி நடந்துக்கணும்? நீ அவர்களை பற்றி சிந்திச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் சரியா செஞ்சு அவங்கள ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் உனக்கு இருக்குங்கிறத மறந்துடாத. எதையும் மறக்காமல் எல்லாத்தையும் சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல வாழணும்னு நினைக்காத. ஏன்னா இந்த பூமியில யாராலுமே எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது தான் உண்மை. என்னதான் நீ நல்லதே செஞ்சாலும் பத்துல ரெண்டு பேராவது உனக்கு எதிராக பேசுவாங்க, நீ செய்கிறது தப்புன்னு சொல்லக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அதனால நீ செய்கிறது உன் மனசாட்சிக்கு உனக்கு சரின்னு தெரிஞ்சா போதும். அடுத்தவர்களுடைய கருத்துகளுக்கும் விமர்சனங்களுக்கும் உன் வாழ்க்கையில நீ முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். அதிர்ஷ்டங்கிறத எல்லாருக்குமே நான் வாழ்க்கையில கொடுக்க தான் செய்வேன். யார் யார் அதிர்ஷ்டம் வரும்போது அதை சரியா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி காசை சேர்த்து வச்சு நல்ல நிலைமைக்கு உயர்ந்துடுறாங்களோ அவங்களுடைய தனித்திறமையை பொறுத்து தான் அது.
வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் அதிர்ஷ்டம் கொடுப்பதை போலதான் இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக வந்திருக்கேன். அதிர்ஷ்டம் வரும்போது அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு கடினமாக உழைச்சு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்ல நிலைமைக்கு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் என் செல்வமே. ஒருத்தர் இப்படிதான் உன் மனசுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க நல்லதே செஞ்சாலும் கெட்டதே செஞ்சாலும் அவங்க நல்லவங்கன்னு நினைக்கக்கூடிய ஆளாக நீ இருப்ப. அதுவே ஒருத்தவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்ச பிறகு உன் மனசுக்கு அப்படி செஞ்சாலும் கூட உனக்கு அதுலேயும் குறை சொல்லக்கூடிய மனசு தான் இருக்கு. ஒருத்தர் என்னதான் கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை வருங்கிறத ஏன் நீ யோசிக்க மாட்ற? ஒருத்தர் கெட்டவர்னு நீ தீர்மானிச்சிட்டா உன் மனசு அவருடைய குறைகளை தேடும், அவர் செய்கிறதெல்லாம் தப்பாகவே யோசிக்க தோணும். அதனால தான் எப்போவுமே யாரையுமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு நீயாக ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். காலாகாலத்திற்கும் மனிதர்களுடைய மனசு மாறிக்கிட்டே தான் இருக்கும். நல்லவங்க கெட்டவங்களாகிறதும் கெட்டவங்க நல்லவர்களாவதும் இயல்பான ஒன்றுதான் என்பதை மறக்காதே. இங்கே கெட்ட குணம் உள்ளவங்கெல்லாம் நல்லா வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறாங்க, இன்னும் இன்னும் நிறைய தப்பு செஞ்சுட்டு நல்லா தான் இருக்காங்க. ஆனால் முருகா, நான் எந்த பாவமும் செய்யாமல் யாருக்கும் கெடுதல் நினைக்காம கடவுளே துணைன்னு உன்னையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் தினமும் என் வாழ்க்கையில் கவலையும் கஷ்டமும் பிரச்சனைகளும் வருதேன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு புரிகிறது என் செல்வமே. உன் மனசாட்சி ஒவ்வொரு நேரமும் உனக்கு என்ன சொல்லுதோ அது எல்லாத்தையும் உன் வீட்டிலிருந்து நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். என்னை மட்டும் அதிகமாக சோதிக்கிறிய முருகான்னு நீ மனக்கவலையோட என்கிட்ட கேட்ட ஆயிரம் கேள்விகளுக்கும் உனக்கு பதில் தர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. நான் பல சோதனைகளை உனக்கு கொடுத்து நீ மனசுல என்னெல்லாம் யோசிக்கிறேன்னு உன்னை சோதிச்சேன். ஆனால் நீ மனப்பக்குவத்தோட எவ்வளவு கஷ்டம் வந்த போதும் நிதானத்தோட நேர்மையோட வாழணும்னு நினச்ச. அப்படி இருக்கும்போது இப்போதே உன்னுடைய எல்லா சோதனைகளையும் முடிச்சு வச்சு உனக்கு நன்மையை செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. இதோ எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து இப்போது உன் வாழ்க்கையில வெற்றியை நிரந்தரமாக ஒப்படைக்க நீ பயப்படவே வேணாம். நான் உன் கூடவே இருக்கேன்றத நீ மறக்காம தைரியமாக இரு. நீ எதிர்பார்த்த காரியம்லாம் நல்லபடியா நடக்குமான்னு தானே பயந்துக்கிட்டு இருந்த. இதோ உனக்கான நல்ல செய்தி உன் வீடு தேடி வந்து சேரப்போகுது. இது வரைக்கும் நான் பார்க்காத கஷ்டத்தையா பார்க்க போறேன்னு நீ பெருசா எதுவும் அலட்டி கொள்ள வேண்டாம். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே இருக்கே உன் வாழ்க்கையில இப்போது நீ எதிர்பார்த்ததை விட மிக நன்றாக சிறப்பாக செழுமையான வாழ்க்கையை தருவதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்குமேன் செல்வமே.
எப்போதுமே கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்குள்ள எப்படி வேணா பேசிக்கோங்க, உரிமையோட நடந்துக்கோங்க. சண்டையோ சச்சரவோ எதுவாக இருந்தாலும் மூன்றாவது மனிதர் வெளி மனிதர் முன்பாக உங்களுடைய சண்டைகளை வச்சுக்கிறதோ அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசுவதோ வேண்டாம். எப்போதுமே எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கட்டும். வெளிநபர்கள் முன்பாக நீங்கள் சண்டை போடவும் கூடாது, விட்டு கொடுத்து பேசவும் கூடாது. உனக்கு எங்கே மரியாதை இருக்கோ அங்கே தான் நீ போய் நிற்கணுமே தவிர உனக்கு மதிப்பு கிடையாது என் செல்வமே. கஷ்டமோ கவலையோ எதுவாக இருந்தாலும் யாராவது ஆறுதல் சொல்வாங்கன்னு உனக்கான ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. ஏன்னா கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் அதை அனுபவிக்க போகிறது நீதானே. வலியும் வேதனையும் உனக்கு தானே. மற்றவங்க எல்லாருக்கும் அது வெறும் கதையாகத்தான் இருக்கும். அதனால உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லிக்கொள்ளக்கூடிய வகையில் வேலைகளை செய். உனக்கு பக்கபலமாக இந்த murugan நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். அனைத்தையும் சரி செய்வதற்காக தானே இப்போது இந்த murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். இனிமே உனக்கு துணையாக உனக்கு பக்கபலமாக இந்த murugan நான் இருக்கேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு, நிச்சயமாக நான் அதை உனக்கு செஞ்சு தர்றேன்.